இறைவன் தான் இப்பூமியில் தோற்றுவித்து நின்ற நாள் திருவாதிரை திருநாள், அதாவது ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி கழிந்த பௌர்ணமி திருநாளில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஆருத்ரா கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். இதுவே ஆருத்ரா என்றாகி தமிழில் ஆதிரை என்றழைக்கப்படுகிறது. இத்துடன் திரு என்னும் அடைமொழி சேர்த்து திருவாதிரை என்று வழங்கப்படுகிறது. மார்கழியில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று வரும் இத்திருநாளில் எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். இந்நன்னாளில் சிவனும் பார்வதி தேவியும் சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்த திருவாதிரை திருநாளையே சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டே சிவனுக்கு ஆதிரையான், ஆதிரையன், முதல்வன் என்ற பெயர்கள் வழங்கப்படுகின்றன. தாருகாவனத்து முனிவர்கள் சிவபெருமானை மதிக்காது அவரை நிந்தித்து அபிச்சார ஹோமம் என்னும் பெரு வேள்வியை நடத்தினார்கள். சிவனார் பிச்சாடனர் வேடம் தரித்து பிச்சை எடுக்க அம்முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்றார். முனி பத்தினிகள் தம்மை மறந்து பிச்சாடனராகிய சிவபெருமான் பின்னே செல்லலாயினர். இதனால் வெகுண்டெழுந்த முனிவர்கள் வேள்வி தீயில் மதயானை, உடுக்கை, முயலகன், மான், தீப்பிழம்பு, விஷ நாகங்கள், பூதங்கள் ஆகியவற்றை தோற்றுவித்து அவைகளை சிவனின் மேல் ஏவினர். ஈசன் மத யானையை கொண்டு அதன் தோலை ஆடையாக அணிந்து கொண்டார். விஷ நாகங்களை ஆபரணமாக அணிந்து கொண்டார். பூதங்களை தமக்கு காவல் கணங்களாக்கி கொண்டார். கெட்ட மந்திரங்களை தம் திருவடிகளில் சிலம்பாக அணிந்து கொண்டார். மான், மழு, தீச்சுடர் இவைகளை தாமே தரித்து கொண்டு முயலகன் என்னும் அசுரனை தமது வலது பாதத்தால் அழுத்திக் கொண்டு இடது காலை தூக்கி நடனமாடி முனிவர்களுக்கு உண்மையை உணர்த்தினார். அவர் ஆடிய தாண்டவத்தில் அம்முனிவர்கள் வலிமையிழந்தனர். அவர்களின் அகம்பாவம் அழிந்தது. அனைவரும் இறைவனை சரணடைந்தனர். இதுவே சிற்சபேசனின் ஆருத்ரா தரிசன திருக்கோலகாட்சி. இதனை பூலோக கைலாசம் என்றும் ஆகாசத்தலம் என்றும் அழைக்கப்படும். சிதம்பரம் திருக்கோவிலில் கண்டு தரிசிக்கலாம். இங்குள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் நடக்கும் அம்பலக்கூத்தனின் ஆருத்ரா தரிசன அபிஷேகம் மிகவும் விசேஷமானது. கோடிக்கணக்கான பக்தர்கள் அகிலத்தில் கண்டுகளிக்கும் இந்த ஆருத்ரா தரிசன வைபவத்தில் ஆகமங்களும் கீதங்களும் கலைகளும் ஈசனை வழிபட எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம் என்னும் சிவநாம சிவஜோதியை கண்ணார காணலாம்.
சிவபக்தரான சேந்தனார் இல்லத்திற்கு களியுண்ண நடராஜ பெருமான் வந்த தினம் திருவாதிரை திருநாள் என்று கூறப்படுகிறது. சேந்தனார் என்னும் சிவபக்தர் சிவனின் மீது மாறாத பக்தி கொண்டிருப்பவர். சிதம்பரத்திற்கு அருகே உள்ள ஒரு ஊரில் விறகு வெட்டி விற்று தம் வாழ்க்கையை நடத்தி வந்தார். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்த பின் தாம் உணவு உண்ணுவதை தமது வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அதிக மழை பெய்து விறகுகள் ஈரமாகின. அதனால் விறகுகள் விற்க முடியாமல் போய் அரிசி வாங்க பணமில்லாமல் அன்று கேழ்வரகு களி செய்து சிவனடியாரை எதிர்பார்த்து காத்து கிடந்தார். யாரும் வரவில்லை. அவர் கண்ணு கெட்டிய தூரம் வரை எவரும் தென்படவில்லை. மனம் நொந்து போய் இறைவனை வேண்டினார் சேந்தனார். சேந்தனாரின் பக்தியை உலகிற்கு உணர்த்த எண்ணிய ஈசன் சிவபெருமான் ஒரு சிவனடியார் வேடம் பூண்டு சேந்தனாரின் இல்லம் நோக்கி சென்றார். அவரை பார்த்த சேந்தனார் மிகவும் மனமகிழ்ந்து தாம் செய்து வைத்திருந்த களியை சிவனடியாருக்கு படைத்தார். சிவனடியார் அக்களியை மிக விருப்பமுடன் உண்டதோடில்லாமல் எஞ்சியிருந்த களியையும் தமது அடுத்த வேளை உணவிற்காக கொடுக்குமாறு கேட்டு வாங்கி கொண்டு சென்றார். மறுநாள் காலையில் வழக்கம் போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோவில் கருவறையை திறந்தபோது என்ன ஆச்சரியம்! அங்கே நடராஜ பெருமாளை சுற்றிலும் எங்கும் களி சிதறல்கள். அரசருக்கு செய்தி பறந்தது. ஏற்கனவே தாம் களி உண்ட சம்பவத்தை ஈசன் மன்னனின் கனவில் சென்று தெரிவித்திருந்தார். அரசன் சேந்தனாரை கண்டு தாம் கண்ட கனவை அவரிடம் தெரிவித்து மிகவும் மனம் உருகினார். அன்றைய தினம் திருவாதிரை என்றும் இன்றும் ஆதிரை நடராஜ் நாளில் நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. பஞ்சபூதங்களில் எல்லையே காண முடியாத ஆகாயத்தை தனதாக்கி கொண்டு சுவாமி கோவில் கொண்டிருக்கும் சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை என்று இப்பெருமானை தரிசித்தால் மனம் அடங்கும், அமைதி கிடைக்கும். நடராஜர் தம் திருநடனத்தை பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் திருவாதிரை என்று ஆடி காட்டியதை போன்று குகை நமச்சிவாயர் என்னும் உத்தமமான சிவபக்தருக்கும் விக்கிரக வடிவில் இருந்த நடராஜ பெருமான் நடனமாடி காட்டியிருப்பதாக செய்தி இருக்கிறது. நம்மையெல்லாம் ஆட்டுவிப்பவன் தானும் ஆடிக்கொண்டிருக்கிறான். அவன் ஆடுவதால் தான் இந்த உலகமே ஆடிக்கொண்டிருக்கிறது. அவனது அற்புத திரு நடனமே உலக சிருஷ்டி. சுற்றிலும் பறக்கும் சடை திருமுடி, அதில் பதிந்து காணப்படும் சுட்டி, திலகம் தவழும் நெற்றி, வில்லை போல் வளைந்த புருவம், வெடுப்பான மூக்கு, ஆனந்தம் தவழும் அமைதியான புன்னகை கூடிய திருமுகம், திரண்ட தோள்கள், தூக்கிய திருவடி, தீமைகளை அழிக்கும் தீ, அஞ்சேல் என்று முழங்கும் உடுக்கை என காட்சி தரும் நடராஜ பெருமானை காணும் கோலத்தை தரிசித்து புகழ்ந்து பாடுகிறார் திருநாவுக்கரசர்.
கன்னிகைகள் திருவாதிரை திருநாளை நோன்பாக கொண்டாடும் வழக்கம் இன்றும் இருந்து வருகிறது. அன்று விசேஷமாக உளுந்து மாவினால் களிகூட்டு செய்து பகவானுக்கு நைவேத்தியம் செய்து பின்பு அனைவருக்கும் விநியோகிக்கப்படுத்தப்படுகிறது. திருவாதிரை நோன்பு என்பது திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய நிறைமதி, அதாவது பௌர்ணமி நாளில் உபவாசம் இருந்து கடைபிடிக்கப்படும் நோன்பு. திருவாதிரை பூஜைக்குரிய மலர்கள் தாமரை, செண்பகம், அத்தி, நெய்வேதன பொருட்கள், திருவாதிரை களி, திருவாதிரை கூட்டு. மார்கழி மாத திருவாதிரையை இறுதி நாளாக கொண்டு பத்து திங்கள் திருவெம்பாவை நோன்பு நோக்கப்படுகிறது. சில சிவாலயங்களில் பகல் திருவிழாவாகவும் ஒன்பதாம் நாள் தேர் திருவிழாவாகவும் அன்று பின்னிரவு அதிகாலை வேளையில் நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. பத்தாம் நாள் சூரியோதயத்தில் தரிசனம் நடைபெறும். பழங்கால சோழ மன்னர்களும் விஜயநகர மன்னர்களும் திருவாதிரை திருநாளை சிறப்பாக கொண்டாடியதை திருப்பனந்தாள், திருவிடைமருதூர், திருச்சி, திருவொற்றியூர், நெல்லூர் ஆகிய திருத்தலங்களில் உள்ள சிவாலயங்களில் காணலாம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இத்திருவிழா கொண்டாடப்பட்டு வந்திருப்பதாக செய்தி இருக்கிறது. இந்நோன்பின் மகிமை குறித்து சச்சரங்கிதை என்னும் வடமொழி நூலின் உபதேச காண்டத்தில் கூறப்பட்டுள்ளது. திருவாதிரைக்கு ஒருவாய்க்களி என்பது தென் தமிழகத்தில் உள்ளோர் கூறும் வழக்குச் சொல். திருவாரூரில் நடைபெறும் திருவாதிரை விழாவின் சிறப்பு குறித்து திருநாவுக்கரசர் கூறியிருக்கிறார். குளிர்ச்சி நிறைந்த மார்கழி மாத பொழுதில் இறைவனை மேலும் குளிர வைத்து அல்லல்கள் நீக்கும் ஆருத்ரா தரிசனம் கண்டு நல்வாழ்வு பெறுவோம். ஓம் நம சிவாய.